தூக்கமே சரியா இல்ல, தூக்கமே வரலன்னு வயசானவங்க தான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா ஏஜ்காரங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தூக்கம் சரியா வரல. இந்த தூக்கம் சரியா வரலங்கிறதுக்கு நிறைய மருந்து மாத்திரைகள் இருக்கு. ஆனா மருந்து மாத்திரைகளே தேவைப்படாம நான் சொல்ற இந்த விஷயத்தை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா இன்னைக்கே நீங்க நல்லா தூங்குவீங்க. முதல்ல உங்களுடைய ஆழ் மனசுல ஏதாவது ஒரு கவலை, துக்கம் உங்களை போட்டு அழுத்திட்டு இருக்குங்க. அந்த கவலைக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த கவலை உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து வெளியேறிடும். அதுக்கப்புறமா கண்டிப்பா நிம்மதியா தூங்குவீங்க. அந்த கவலை, அந்த பிரச்சனை, அந்த துக்கம் வந்து அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கலனா கூட உங்களுக்கு உண்மையா இருக்கிறவங்க, உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கக்கூடிய நல்ல ஒரு நண்பர், உறவினர், அவங்க கிட்ட உங்களோட கஷ்டத்தை நீங்க சொல்லி அதற்கான சொல்யூஷனையும் அதற்கான ஆறுதலையும் நீங்க கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா அந்த கவலை குறைய ஆரம்பிக்குங்க. அந்த விஷயம் உங்களுடைய ஆழ் மனசு, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், அதுலேருந்து வெளியேறுச்சு அப்படின்னா நிம்மதியான தூக்கம் வரும். இது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. கண்டிப்பா நீங்க உங்களோட கவலை என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம யார்கிட்டயும் வெளியில சொல்ல மாட்டோம். சில கவ கவலைகள் வந்து நம்ம உள் மனசுல இருந்துட்டே இருக்கும். அது உங்களை என்னைக்குமே தூங்க விடாம பண்ணும். முதல்ல உங்களோட உண்மையான கவலை என்னங்கிறத தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கு நீங்க தனிமையில இருக்கணும். தனிமை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நண்பனுங்க. தனியா இருக்கும் பொழுது மட்டும்தான் நீங்க யாரு, நீங்க செய்யக்கூடிய தவறுகள் என்ன, நீங்க என்னென்ன திருத்திக்கலாம், மேற்கொண்டு நீங்க எதுக்காக போராடிட்டு இருக்கீங்க, உங்களுடைய லட்சியம் என்ன, இது எல்லாத்துக்குமான பதில் வந்து நீங்க தனிமையில இருக்கும் பொழுது மட்டும்தான் கிடைக்கும். தனிமையில இருக்கும் பொழுதுதான் நீங்க உங்களோட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி தனிமையில அமைதியா உட்காந்து உங்களோட கவலை ஆழ் மனசுல எது இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சொல்யூஷன் கொடுத்தீங்க அப்படின்னா மருந்து மாத்திரையே இல்லாம டெய்லி நிம்மதியா தூங்கலாம்.